ரசூலுல்லாஹ் சல்லல்லாஹுல விசலம் அவங்க சொன்னாங்க ஆகிருமை யதுகுலுள் ஜென் அ கடைசியாக சுவனம் நுழைகின்ற மனிதனோடு படைத்தவன் அல்லாஹ் உரையாடுகின்ற அழகான ஒரு சம்பவத்தை அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த சம்பவம் என்னையும் உங்களையும் சுவனத்தின் பக்கம் அழைத்து செல்ல வேண்டும் நபிகளால் சொன்னார்கள் ஆகிருமை யதுகுலுள் ஜென்னா கடைசியாக சுவனம் நுழைகின்ற மனிதன் நரகத்துக்கு மேலால் இருக்கின்ற பாலத்தால் நடப்பானாம் நபிகளால் சொன்னார்கள் நரகத்தின் சூடு அவனுடைய உடம்பிலே படும் திடீரென்று வலிக்கு தவழ்ந்து நரக நெருப்பின் சூட்டை வாங்கிக் கொண்டே ஒரு மாதிரியாக நரகத்தை கடந்து விடுவானாம் நரகத்தை கடந்த உடனே அந்த நரகத்தை அப்படி திரும்பி பார்ப்பானாம் அந்த மனிதன் நரகத்தை திரும்பி பார்த்து சொல்லுவானாம் இந்த நரக படுகொலியில் இருந்து என்னை பாதுகாத்த அல்லா உக்கே எல்லா புகழும் என்று புகழுகின்ற பொழுதோ அப்படி கண்ணெட்டுகின்ற தூரத்துல ஒரு மரத்தை காணுவானாம் அந்த மரடு நிழல் அப்படியே விரிஞ்சிருக்குமாம் இந்த மனிதன் நரகத்தை கடந்துட்டு அல்லாவ புகழ்ந்துட்டு சொல்லுவானாம் இறைவா அந்த பாரு இறைவா ஒரு மரம் ஒன்று விளங்குது அந்த மரத்துக்கு பக்கத்துல என்னைய கொண்டு போய் வை அங்க நிழல் பெற்றுக்கொண்டு அங்க இருக்கின்ற தண்ணீரை குடிச்சு கொண்டு நான் சந்தோஷமா இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது படைத்தவன் அல்லாஹ் கேட்பானாம் மனிதா உன்னை நான் அந்த மரத்தளவில் கொண்டு போய் நிறுத்தினால் நீ வேறு எதையாவது கேட்பாயா மனிதன் நான் உனக்கு கேட்க மாட்டேன் என்ற கடைசி ஆசை அந்த மரத்தடியில கொண்டு போய் வை என்ன செய்வானாம் ஆசை அல்லவா அந்த மரத்தடியில் கொண்டு போய் நிறுத்துவான் அந்த மரத்தடிக்கு சென்றவுடனே உடனே கண்ணெட்டுகின்ற தூரத்தில் இன்னொரு மரத்தை காணுவான் அது இதை விட அழகானதாக நிழல் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அந்த மனிதன் சொல்லுவானாம் ஐ ரப் என்னுடைய இறைவா நீ மின்ஹாதி சஜரா வலா சதில்ல பிதில்லிஹா வலா சுரப மிம்மாயிஹா இறைவா அந்த மரத்து கிட்ட கொண்டு போய் வச்சு இறைவா அதுல நிழல்ல நான் இருந்து கொள்றேன் அங்க இருக்கிற தண்ணிய குடிச்சு கொண்டிருக்கிறேன் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவானா மனிதா நீ என்னப்பா இப்பதானே ஒரு வாக்கு தந்தாய் வேற ஒன்றையுமே அந்த வாக்குறுதியை மறந்துட்டியா அல்லாஹ் சொல்லுவானாம் மனிதன் அப்படித்தான் மனிதன் அப்படித்தான் ஆசை மிஞ்சி விட்டதல்லவா உன்னுடைய இந்த ஆசையும் நிறைவேற்றுவேன் இதற்கு பிறகு அந்த இரண்டாவது மரத்துக்கிட்ட கொண்டு போவானாம் அந்த மரத்துக்கிட்ட போனா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அங்கிருந்து கண்ணெட்டுகின்ற தூரத்திலே இன்னொரு மரத்தை படைத்தவன் அல்லாஹ் எடுத்து காட்டுவானாம் அந்த மனிதன் சொல்லுவானாம் இறைவா கடைசி ஆசை இறைவா அந்த மரத்துக்கிட்டே கொண்டு போயிரு அங்க இருக்கிற தண்ணிய குடிச்சு கொண்டு அந்த நிலல்ல நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன் படைத்தவன் அல்லாஹ் சொல்லுவானாம் மனிதா வாக்கு தந்தைய மனிதா ரெண்டுமே ஒன்றுமே கேட்கறது இல்லை ஏன் வாக்கு மீறாய் அல்லாவே சொல்லுவானாம் மனிதன் அப்படித்தான் ஆசையுள்ளவன் உள்ளவன் அல்லவா அந்த மரத்தடியில் கொண்டு போய் நிறுத்துவான் மூன்றாவது மரத்தடியை சென்றதும் சுவனத்தின் ஓசைகள் அவனுடைய காதுகளை அப்படியே தட்ட ஆரம்பிக்கும் சுவனத்தில் சுவனவாசிகள் குதூகலமாக இருக்கின்ற காட்சிகள் அவனுடைய கண்ணுக்கு எட்ட ஆரம்பிக்கும் அந்த நேரம் மனிதன் இறைவா இறைவா கடைசி ஆசை என்னையை கொண்டு போய் போ போர்க்கத்திலிருந்து போடாதே சுவர்க்கத்து போடல் என்னைய வச்சிரு அல்லா என்னையும் உங்களையும் இந்த கடைசி மனிதனாகவாவது ஆக்க வச்சு நரகத்தை விட்டு பாதுகாத்து விட வேண்டும் படைத்தவன் இரக்கம் உள்ளவன் அந்த மனிதனை பார்த்து கேட்பானாம் மனிதா கடைசி கடைசி ஆசை ஆசை என்ன என்ன உனக்கு இந்த கேட்பான போல பத்து மடங்கு ஒரு சுவர்க்கத்தை தரட்டுமா அல்லாஹ் அக்பர் கடைசி மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற இன்பம் இந்த சுவர்க்கத்தை போல பத்து மடங்கு ஒரு சுவர்க்கத்தை தரட்டுமா என்று கேட்கிற பொழுது

அன்பாண்டவர்களே அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்தியை சொல்லும் பொழுது சக்கை பல்லு விளங்குற அளவுக்கு சிரிச்சாங்க இந்த ஹதீஸ் அறிவிக்கிற நபி தோழர் இபு மசூதர் அது எல்லா ஒன்னும் சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க உண்மையில எனக்கு சிரிப்பு வரதில்லை சகோதரர்களை அந்த சஹாபாக்கள் சுவனத்தின் நெருக்கமான தோழர்கள் சுவர்க்கத்தை பத்தி பேசுற நேரம் சிரிப்பு வந்தது அல்லா என்னையும் உங்களை சுவனத்தின் சொந்தக்காரர்களாக மாற்ற வேண்டும் என்று கண்ணீர் வடித்தவனாக பிரார்த்தனை செய்கின்ற நிலையிலேதான் நாங்கள் இருக்கிறோம் சகோதரர்களே ஆனாலும் இவனு மசூதரன் சிரிச்சு போட்டு சொன்னாங்க நான் ஏன் சிரிக்கிறேன் கேட்காதீங்க சகாபாக்கள் தோழர்கள் கேட்டாங்க இவனு மசூதே ஏன்பா நீங்க சிரிக்கிறீங்க என்று சொல்லும் பொழுது நபிகளார் சொன்னார்களாம் அந்த அடியான் கேட்ட கேள்வியை பார்த்து படைத்தவன் அல்லா சிரித்து விட்டான் எனவே நானும் சிரிக்கிறேன் ரசூல்லா சிரிச்சாங்க நானும் சிரிக்கிறேன் இவனு சிரிச்ச மாதிரி ஒண்ணு நானும் சிரிச்சு கொண்டேதான் அந்த செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது அன்பார்ந்தவர்களே அந்த சுவர்க்கம் கடைசியாக நுழைகின்ற மனிதனுக்கு சுவனத்தை போன்று உலகத்தை போன்று பத்து மடங்கு சுவனம் என்றால் நானும் நீங்களும் நேரடியாக சுவர்க்கம் போனா மின்னல் வேகத்துல போற கூட்டம் ஓடிப் போற கூட்டம் அல்லாஹ் அக்பர் எனக்கும் உங்களுக்கும் உரிய சுவன இன்பம் எப்படி இருக்கும் என்பதை கொஞ்சம் கற்பனை பண்ண முடியாவிட்டாலும் குருவான் சுன்னால் வந்திருக்கின்ற ஆர்வமூட்டுகின்ற செய்திகளைப் படித்து அந்த சுவன அழைப்புக்குரிய பதிலை இந்த உலகத்திலே நானும் நின்றும் கண்டவர்களாக இந்த உலகத்தில் உண்மையான முஸ்லீங்களாக வாழ்ந்து உண்மையான முஸ்லீங்களாக மரணித்து மறுமை ஆளையில் அந்த சுவன சுவன சுவனத்தின் சொந்தக்காரர்களாக மாறிவிடுவதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் எல்லா ஈமானிய உறவுகளுக்கும் அருள் புரிய வேண்டும் வா ஹிரு தவானா அனில் அம்துல்ல ஹிர்பில் ஆலமீன்